இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சிம்பிள் அண்ட் ஹெல்த்தியான சுண்டக்காய் குழம்பு தாங்க. சுண்டக்காய் புளிக்குழம்பு, சட்னி எல்லாம் செஞ்சுருப்பீங்க. பாசிப்பருப்பு யூஸ் பண்ணி எப்படி சுண்டக்காய் குழம்பு செய்யலான்னு பார்க்கலாங்க. 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் சீரகம், கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கருவேப்பிலை, 10 சின்ன வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. 6 பல் பூண்டு கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. 4 பச்சை மிளகாய், நீங்கள் வரமிளகாய் கூட சேர்த்திக்கலாம். 2 தக்காளி சேர்த்துட்டு வெங்காயம் தக்காளி எல்லாம் வணங்குறதுக்குள்ளே நம்ம வந்து ஒரு 2 கைப்பிடி அளவு நான் சுண்டைக்காயை நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்கேங்க. இடிகள்லையும் தட்டிக்கலாம். நான் அதிகமாக இருக்கிறனால மிக்சி ஜாரில் ஒரு பல்ஸ் மோடு விட்டு எடுத்துக்கோங்க. விதைகளோடவே சேர்த்திக்கலாங்க. சுண்டைக்காயில் இருக்கிற விதைகளில் தான் நார்ச்சத்து அதிகம். நம்மளோட வயிற்று பிரச்சனைகளாக சுண்டைக்காய் நல்லா தீர்வு தருங்க. ஜீரண சக்தி சுண்டைக்காய் வந்து நல்லா அதிகரிக்கும். சுண்டைக்காய் சாப்பிட்றனால ஜீரண சக்தி அதிகரிக்கும். மஞ்சத்தூள், வீட்டில் அரைச்ச சாம்பார் தூள் 2 டேபிள் ஸ்பூன் போட்டு நம்ம ஃபஸ்ட்டே பாசிப்பருப்பை குக்கர்லேயோ இல்லை குழம்பு சட்டிலேயோ போட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. அது பாசிப்பருப்பில் வேக வச்சு இருந்த தண்ணியும் சேர்த்துட்டு ஒரு 10 நிமிஷம் சுண்டக்காய் வேகிறதுக்கு மூடி வச்சுருங்க. சுண்டக்காய் 10 நிமிஷம் நல்லா வெந்ததையுமே நம்ம வந்து வேக வச்சுருக்கிற பருப்பையும் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து ஒரு 10 நிமிஷம் கொதிச்சுன்னா செம்ம டேஸ்டான சுண்டக்காய் பாசிப்பருப்பு குழம்பு ரெடிங்க. ஒரு துளி கூட பாசிப்பருப்பில் சேர்க்கும் போது அந்த கசப்பு தன்மையே வராது. இந்த மாதிரி சுண்டைக்காய் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சுண்டைக்காய் நல்லதுங்க. கேன்சர் செல்ஸ் எல்லாம் உருவாகாமல் தடுக்கும் சுண்டைக்காய். நம்மளோட வயிற்று பிரச்சனைகள், அல்சர் ஆகட்டும் இல்லை ஜீரண கோளாறுகள் எல்லாமே சுண்டைக்காய் சரி செய்யுங்க. ராகி களிக்கும் சாதத்துக்கும் நல்லா.